ஆவடி மாநகரில் நில அபகரிப்பு, கொலை, கொள்ளை மற்றும் இணைய வழி குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல் ஆணையர் சங்கர் தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த ஆவடி மாநகர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. இதில் இருபத்தி ஏழு காவல் நிலைய சரகத்தை சேர்ந்த பொதுமக்கள் காவல் ஆணையர் சங்கரை நேரில் சந்தித்து புகார் மனுக்களை அளித்தனர். அதன் பேரில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளர்களுக்கு ஆணையர் சங்கர் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து ஆவடி மாநகர காவல் ஆணையரக பகுதியில் நடைபெற்ற கொள்ளை சம்பவங்களில் மீட்கப்பட்ட ஒன்று புள்ளி எட்டு கிலோ தங்கம், ஒன்று புள்ளி ஒரு கிலோ வெள்ளி மற்றும் ஐநூற்று ஏழு செல்போன்களை உரியவர்களிடம் ஆணையர் சங்கர் வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆணையர் சங்கர், நில அபகரிப்பு, கொலை, கொள்ளை மற்றும் இணையவழி குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட இருநூற்று எட்டு பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.